சொல்லுங்க.
மேடம் வணக்கங்க மேடம். நான் செந்தில் பிரபு பேசுறேங்க. முருகன் அவருக்கு நீங்க கூப்பிட்டுருந்தீங்களாமா?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருந்தீங்களாமாங்க மேடம்?
ஆமா, இன்னைக்கு அப்பியரன்ஸ் இருக்குங்க.
சரிங்க மேடம். சம்மன் எதுவுமே சர்வ் ஆகல. அதனால தான் டவுட்டுக்கு கேட்டேன்.
இப்ப எல்லாமே இ சம்மன் ஆயிடுச்சுங்க. சிஸ்டமேட்டிக் ஆயிடுச்சு.
சிஸ்டமேட்டிக் ஆமாங்க மேடம்.
ஆமா, இப்ப யாருமே இப்போ இ சம்மன் வந்துருச்சுங்க. இப்ப பிஎன்எஸ் வந்ததுக்கு அப்புறம் இ சம்மன் ஆயிடுச்சுங்க. எல்லாமே டைரக்டா போனுக்கு தான் அனுப்புறதுங்க. இப்போ யாருமே இப்ப எழுதி கொடுக்கறது இல்லைங்க.
ஃபோனுக்கு எதுவும் வரலைங்களாங்க மேடம்?
போனுக்கு எங்களுக்கு தான் வருங்க, உங்களுக்கு வராது. இவங்களுக்கு சம்மன் சர்வ் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க.
சரிங்க மேடம். நீங்க எதா இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க மேடம். ஏன்னா அவர் வந்து <clears throat> age ஆனவரு. அவருக்கு வந்துட்டு இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதனா ஸோ அவர தான் நீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வர சொன்னீங்களாங்க மேடம்?
சரிங்க. ஆமாங்க, எனக்கு அவர் நம்பர் மட்டும் தான் கட்டில இருக்குதுங்க. மத்த எல்லா நம்பர் இருந்துச்சுன்னா நான் எல்லாருக்குமே கூப்பிட்டு சொல்லியிருப்பேங்க. ஏன்னா பாதி பேர் ஏபி வாங்கியிருக்கீங்க.
சரிங்க. ஓகேங்க.
அதனால சரியா டீட்டெயில்ஸ் கட்டில எதுவும் இல்லைங்க.
சரிங்க மேடம். உங்க நேம் மேடம்?
சரண்யா.
ஓகேங்க மேடம். மேடம் இன்னொன்னு என்னன்னா, இது <clears throat> நேத்து நைட்டு தான் நீங்க சொல்லியிருக்கீங்க போல. நாளைக்கு
இல்லைங்க, அவருக்கு சொல்லி ஒரு வாரம் ஆகுதுங்க. நான் டேட் மட்டும் உங்களுக்கு கேட்டு சொல்றேன்.
ஆமா. 1 வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டதாக சொன்னாரு. 1 வாரத்துக்கு முன்னாடி நீங்க
ஆ ஐயா, டேட் மட்டும் உங்களுக்கு நான் கேட்டுட்டு கூப்பிட்றேங்கய்யா அப்படின்னு சொல்லியிருந்தேங்க.
ஆமாங்க மேடம். டேட்ட நீங்க நேத்து நைட்டு கூப்பிட்டு இன்னைக்கு வந்துட்டு கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லும்போது, நாங்களும் எந்த தயாரும் ஆக முடியாதுல்லங்க மேடம். நாங்களும் எங்க வக்கீல்ட்ட பேசணும். அவர்கிட்டயும் பேசி நாங்க கூப்பிட்டு வரணும் இல்லைங்களா?
அண்ணா, இது நீங்க வந்து அப்பியர் ஆக போறீங்க, அதுக்கப்புறம் தான் லாயர் போட்டு நீங்க வக்காலத்து போடுவீங்க.
எங்களுக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது இல்லைங்க மேடம். நாங்க சாதாரணப்பட்ட மக்கள். ஸோ நாங்க வந்துட்டு எதுவுமே வக்கீல் இல்லாம நாங்க அங்க வந்துட்டு எங்களுக்கு என்ன பண்றதுன்னு, ஏது பண்றதுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க மேடம். அதனால தான் நாங்க சொல்றோம். வக்கீல்ட்ட கேட்டதுக்கு சம்மன் வரும் அப்படின்னு தான் சொன்னாரு.
ம். சம்மன் அதாவது சம்மன் வந்து இப்போல்லாம் வந்து நேரில் சர்வ் பண்ணணும்னு கூட இல்லைங்க. இப்போ நான் வாட்ஸ்அப்பில் போட்டால் நீங்கள் ப்ளூ டிக் காமிச்சாலே போதுமானது. இப்போ எல்லாமே சிஸ்டமேட்டிக் ஆயிட்டு நீங்கள் சம்மன் தான் வரணும்னு இல்லை. ஃபோன் நம்பர் இருக்குது, நான் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்கிறேன், தகவல் தெரியும்.
இல்ல அவரு என்ன சொன்னாருன்னா, ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதுன்ட்டு தீர்ப்புகள் இருக்கு. WhatsAppல அனுப்பக்கூடாதுன்னு தீர்ப்புகள் இருக்குன்னு அவரு சொல்றாருங்க. வக்கீல்.
சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் நாளைக்கு வாய்தா வாங்கி நான் இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வருவேங்க, பரவாயில்லையா?
மேடம் பிரச்சனை இல்ல. நீங்க சம்மன் சர்வ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க வரோங்க மேடம். இப்ப என்னன்னா
அதுதாங்க, அதுதான் சொல்றேன் நான். நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? வீட்டில் ஆள் இல்லைன்னா நான் கதவுல ஒட்டி எடுத்துட்டு போயிடுவேன். எனக்கு என்ன ஃபோன் பண்ணி கூப்பிட மாட்டேன், பரவாயில்லைங்களா?
அது மேடம் அது பிரச்சனை இல்லைங்க மேடம். இப்ப வரலைனாலும் நீங்க அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களாமா அரெஸ்ட் வாரண்ட் வாங்கி?
நான் அது இப்போ இந்த அவர் சொன்னாருங்க, சம்மன் சர்வ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கய்யா, நான் நாளைக்கு வாய்தா வாங்கிக்கிறேன், நான் கதவுல ஒட்டி எடுத்துட்டு வந்துடுறேங்க, நான் இன்ஸ்பெக்டர் சார்ட்ட சொல்லிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் நான் அப்போ நான் வாரண்ட் தான் வாங்க முடியுங்க.
இல்ல அப்படி இல்ல. நீங்க இப்ப இன்னைக்கு நீங்க கோர்ட்டுக்கு வரலைன்னா வந்துட்டு, உங்களுக்கு நான் இன்ஸ்பெக்டர்ட்ட சொல்லிட்டு அரெஸ்ட் வாரண்ட் வாங்கி அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தீங்களாக
இன்ஸ்பெக்டர் இல்ல, கோர்ட்ல சொல்லுவேங்க.
அதான் அரெஸ்ட் வாரண்ட்.
புரியுதுங்களா? நான் இல்ல ஐயா அதை சொல்றாரு, நீங்க கதவுல ஒட்டி எடுத்துட்டு வாங்கங்கிறாரு. வரலைன்னா
ரைட் ஓகேங்க மேடம். அது பிரச்சனை இல்லைங்க மேடம். இப்ப ப்ரொசீஜர்
நான் கதவுல ஒட்டி எடுத்துட்டு வந்தா உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் தான் கொடுப்பாரு அவரு.
மேடம் நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா?
ஆனா நீங்க இப்ப வர்றீங்களா வரலையா?
இப்ப ப்ரொசீஜர் என்னன்னா வாத
எனக்கு வீண் வாதம் வேண்டாம். எனக்கு வர்றீங்க வரல ரெண்டாவது. நான் அடுத்து சம்மன் கூட நான் ஐயாட்ட, ஐயா இல்லைங்க சம்மன் கொடுத்தாதான் வருவாராமா, நான் சம்மன் கொடுங்க ஐயா, நான் நாளைக்கு சர்வ் பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிக்கிறேன்.
மேடம் நீங்க நேத்து நைட்டு சொல்லியிருக்கீங்க. யாருமே ஊர்ல இல்ல. ஊர்ல இல்லாதம்போது நாங்க எப்படிங்க மேடம் வர முடியும்?
அப்படி சொல்லுங்க. நீங்க நான் வர முடியாதுன்னு சொல்லுங்க.
ம்.
வரேன் வரல இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
இல்ல அவரு கூப்ட்டு அவர் வயசானவருங்க மேடம்.
உங்களை
அவர கூப்ட்டு பயமுறுத்துற மாரி பேசினாருன்னா, ஆல்ரெடி பிரஷர்னால தான் அவருக்கு.
பயமுறுத்துற மாதிரி இல்லைங்க ஐயா. நீங்க வந்துருங்க, நான் அவரை எதுவுமே சொல்லிங்க. நான் உங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கேங்க, நீங்க வந்துருங்க. நான் உங்களுக்கு சம்மன் சர்வ் பண்ணிட்டு நான் வாரண்ட் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். வேற எதுவுமே நான் சொல்லலைங்க. நீங்க வந்துருங்கன்னு தான் நான் சொன்னேன்.
அதாங்க மேடம். அவருக்கு இப்ப தான் பிரஷர்னால.
யாரையும் நான் பயமுறுத்துறதுலாம் இல்ல, நீங்க வந்துருங்க ஏன்னு தான் நான் சொன்னேன்.
இல்ல, இல்ல. அவரோட சூழல் நான் சொல்லிர்றேன். அவருக்கு என்னன்னா இப்ப தான் பிரஷர்னால ரத்த கசிவு ஏற்பட்டு அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
அண்ணா அது கோர்ட்டு ஏத்துக்காதுங்க.
கரெக்ட்டுங்க மேடம்.
அது எப்படி கோர்ட்டு ஏத்துக்குங்க?
இப்ப ஊர்ல இல்லாதம்போது வந்துட்டு வா வான்னா அவருக்கு பயந்துட்டு எனக்கு கூப்ட்டுருக்காரு.
ம்.
சரி என்னோட நம்பர் குடுத்துருங்க அப்படின்னு நான் தான் சொன்னேன். நீங்க கூப்ட்டுருவீங்க போல என்னோட நம்பர் சார்ஜ் இல்லாம ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சார்ஜ் போட்டு நான் இப்ப உங்களுக்கு கூப்ட்டேன் உடனே. <clears throat> வெளியூர்ல இருக்கேங்க மேடம்.
அண்ணா இன்னைக்கு வர முடியாது அப்படிதானே? வர முடியாது தானே?
வர முடியாதுங்கிறது எங்களோட இது கிடையாது. நாங்க வெளியூர்ல இருக்கோம்.
இல்ல இல்ல இன்னைக்கு வர முடியாது தானே?
அதுதான் வெளியூர்ல இருக்கோம் மேடம். நீங்க நேத்து நைட்டு இன்னைக்கு காலையில கூப்பிடும்போது
நான் வெளியூர்ல இருக்கேன்னா ரீசன் சொல்ல மாட்டேங்கன்னா வரல, அன்னைக்கு வர முடியாது தானே?
என்ன ரீசன் மேடம்?
எனக்கு அதை மட்டும் பதில் சொல்லுங்க. வர முடியும் முடியாது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா தான் நான் கோர்ட்ல போய் பதில் சொல்ல முடியுங்க.
நீங்க 1 வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா, நாங்க வந்துட்டு
நான் ஒரு வாரத்துக்கு முன் அண்ணா இருங்க, ஒரு வாரத்துக்கு முந்தையே அவர்கிட்ட கூப்பிட்டு எல்லாருக்கும் சொல்லிருங்க, நான் டேட் மட்டும் சொல்றேங்க ஐயா முன்னத்த நாள் அப்படின்னு சொல்லி சொன்னேங்க.
மேடம் நாங்க யாரு கூடயும் மத்தவங்க கூட பேசிக்கிறது இல்ல மேடம் இந்த பிரச்சனைக்கு அப்புறம்.
நான் அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லதான் செஞ்சேங்க. அவர் சரி சரின்னு சொன்னங்காட்டி தான் இல்லை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல டேட் அப்ப சொல்லலையாம்மா. நேத்து நைட்டு தான் நீங்க டேட்டு நாளைக்கு வந்துருங்க.
அண்ணா நான் அதை தான் நான் உங்ககிட்டயும் இப்ப அதை தான் சொல்றேன். டேட் மட்டும் கூப்பிட்டு சொல்றேங்க, நீங்க எல்லாத்துட்டையும் தயாரா இருக்க சொல்லுங்கன்னு தான் சொன்னேன்.
<coughs> இப்ப நாங்க யார்ட்டயும் பேசிக்கிறது இல்லைங்க மேடம். எங்க ஃபேமிலி 4, 5 பேர் தான் நாங்க இருக்கோம். அதுல இருக்கவங்க. மத்தவங்கள்ட்டலாம் பேசிக்கிறது.
அது எனக்கு தெரியாது இல்லைங்க. அவர் எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுறேங்கன்னு சொல்லிட்டு வைக்கிறாருங்க. அப்ப நான் எந்த நம்பிக்கையில இருப்பேன்னு சொல்லுங்க.
சரிங்க மேடம். சம்மன் மேடம் நம்பிக்கை கிடையாதுங்க. ப்ரொசீஜர் என்னன்னா, சம்மன் சர்வ் பண்றது தான் ப்ரொசீஜர்.
சரி, நான் ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணிக்கிறேங்கண்ணா.
ரைட்டுங்க madam. Okay. Thank you madam.